நல்லதம்பி அவருடைய வெற்றி வாய்ப்பு குறையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் மாற்று இயக்கத்துக்கு மட்டும் இருக்குமே தவிர எங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடையாது. அண்ணன் நல்லதம்பி அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. அவரை எதிர்த்து களம் காண்பது யாராக இருந்தாலும் சரி, அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி அல்லது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அண்ணன் நல்லதம்பி அவர்களே மிகப்பெரிய வெற்றியை அங்கே பதிவு செய்வார் என்பதில் எந்த வித மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
இவரை எதிர்த்து போட்டியிடுறவர் ஒரு IAS officer. So ரொம்ப டஃப்பாக இருக்கும் இல்லையா? நீங்கள் எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்றீங்க?
இல்லை, போட்டியிட கேண்டிடேட் வந்து அவர் IAS படிச்சிருக்காரா இல்லை IPS படிச்சிருக்காரா, படித்தவரா படிக்காதவரான்றதை தாண்டி அவர் மக்களுக்கான ஒரு வேட்பாளராக இருக்காரா அப்படிங்கிறது தான் முக்கியம். இதுக்கு முன்னாடி அங்கே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இது வரைக்கும் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காரு, தொகுதி பக்கம் வந்திருக்காரா, இல்லை அவர் ஏற்கனவே நிற்கும் போது கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிருக்காரான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கண்டிப்பாக அதை ஆலோசனை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து திருவள்ளூர் தொகுதியில் ஏற்கனவே அவர் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் அவர் தொகுதி பக்கமே தலை காட்டுறதில்லை அப்படிங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் எங்களுடைய வேட்பாளர் அண்ணன் கு.நல்லதம்பி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அங்கே பதிவு செய்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ஆல்ரெடி வந்து எம்எல்ஏ இருந்திருக்காரு. அவர் வெற்றி வாய்ப்பு வந்து கன்ஃபார்மாக நடக்கும், சரிங்களா? என் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிப்பார், நம்பிக்கை எனக்கு இருக்குது சார்.
எதை வச்சு சொல்றீங்க?
சார், 4 பேர் நல்லது செஞ்சுக்கிறாரு சார் அவர், சரிங்களா? 4 பேர் நல்லது செஞ்சுக்கிறாரு, 4 பேர் மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுக்கிறாரு. எல்லாம் கன்ஃபார்மாக அவர் வருவார் சார்.
சார், இப்போது திருவள்ளூர் தொகுதியில் நம்ம எக்ஸ்எம்எல்ஏ நல்லதம்பி அவர்கள் போட்டியிடுறாங்க தேமுதிக சார்பாக.
நான் நம்ப.
கண்டிப்பாக
அவங்கள எதிர்த்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து ஒரு IAS வேட்பாளர் வந்து போட்டியிடுறாங்க. யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது? ஒரு பொதுமக்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் தொகுதியில் நல்லதம்பி அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம தேமுதிக வந்து விட்டதை பிடிக்கணுன்ற விஷயத்தில் தான் நம்ம மும்முரமாக இருக்கோம். அதுதான் அண்ணி அவர்களும் அண்ணனோட பிள்ளைகளும் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. திருவள்ளூர் தொகுதியில் நல்லதம்பி அவர்கள் நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக வருவார் சார்.
நம்ம வந்து கேப்டன் வந்து இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கணும். இப்போ இல்லாதப்போ யோசிக்கிறோம். அந்த வாய்ப்பை வந்து இப்போ என்னோட கேப்டனோட பையனுக்கு நம்ம கொடுத்து அது ஒரு அவங்களுக்காவது ஒரு வாய்ப்பை கொடுத்து நமக்கு மாற்றம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் வரணும்னு நான் ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறேன். எல்லாரும் அப்படி தான் விருப்பப்படுறாங்க எனக்கு தெரிஞ்ச வகையில். கண்டிப்பாக அவர் வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ராதிகா சரத்குமார்லாம் எதிர்த்து போட்டிடுறாங்க. அதே மாதிரி மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ்ல வந்து பெரிய அளவில் அங்கே வந்து வெற்றி பெற்றவர். ஸோ இவங்களெல்லாம் தாண்டி கேப்டனோட மகனால வர முடியும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வருவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு கேப்டனோட ஆசீர்வாதமும் உண்டு. ஏன்னா கேப்டன் வந்து இருந்தப்ப அவர் அருமை யாருக்கும் தெரியல. அவர் இறந்த பிறகு தான் அவரோட அருமை எல்லாருக்கும் தெரியுது. அதே சாயலில் தான் அவர் பையனை இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால கண்டிப்பாக அவர் வந்து வருவார். கண்டிப்பாக நிச்சயமாக வருவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ திருவள்ளூர் தொகுதியில திமுக கூட்டணியில காங்கிரஸ்ல இருந்து ஒரு IAS வந்து அங்க போட்டியிடுறாங்க.
சரிங்க சார்.
அதே மாதிரி தேமுதிகல எக்ஸ்எம்எல்ஏ நல்லதம்பி அவர்கள் போட்டியிடுறாங்க பாராளுமன்ற தேர்தல். ரெண்டு பேர்ல யாரு சார் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு?
சரிங்க சார். சார், நல்ல தம்பியா தான் வெற்றி பெறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது சார்.
எப்படி சொல்றீங்க சார்?
அவர் ஏற்கனவே விஜயகாந்த் ஐயா இருக்கும்போது இருந்தாங்க. ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தாங்க. மக்களுக்கெல்லாம் நல்லது உதவி பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. விஜயகாந்த் ஐயா வந்து நல்ல மனுஷன், நல்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மனுஷன். அந்த மாதிரி நல்ல தம்பி ஐயா வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மனுஷனா, எல்லாருக்கும் கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் ஏழை மக்கள் எல்லாரும் உதவுற ஒரு மக்களாக இருப்பாங்க அப்படின்னு.
இல்ல, என்னதான் ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சாலும் அவர் எதிர்த்து போட்டியிடுறவர் ஒரு IAS officer, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், IAS ஆஃபீஸராக இருந்தாலும் நல்ல தம்பி ஐயா வந்து நல்ல ஒரு மனுஷன். அவங்க வந்து ஏற்கனவே விஜயகாந்த் ஐயாவோட ஆட்சி காலத்தில் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. எக்மோர் தொகுதியில் வந்து நல்ல திட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல தம்பியா ஜெயிக்கணுன்ட்டு தான் எல்லா கடவுளை வேண்டிக்கிறேன், விஜயகாந்த் ஐயாவை வேண்டிக்கிறேன். நல்ல எல்லாம் நல்லதே நடக்கும். நல்ல தம்பியா தான் வின் பண்ணுவாங்க ஐயா.
இருந்தாலும் எந்த கட்சியிலுமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுங்க. அது வந்து உங்களவே நீங்கள் விற்கிற மாதிரி காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறதுன்றது வந்து நம்மளவே நம்மளோட இதையை வந்து விற்கிற மாதிரி தான். ஸோ அதனால காசு வாங்கிட்டு எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, தேமுதிகவாக இருந்தாலும் சரி, டிஎம்கே எதாக இருந்தாலும் காசை வாங்காமல் ஓட்டு போடுங்க. அதுதான் வந்து நமக்கு வருங்கால இந்தியாவுக்கு வந்து அதுதான் நல்லா இருக்கும். மற்றபடி காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான காரியங்கள்.
மேடம், அதே மாதிரி திருவள்ளூர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா கு.நல்லதம்பி எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் போட்டியிடுறாங்க. அவரை எதிர்த்து காங்கிரஸ்ல ஒரு IAS அதிகாரி போட்டியிடுறாங்க. இந்த போட்டி எப்படி இருக்கும்? இதுல வெற்றி யாருக்காக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
முன்னாடியே எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நேர்மையானவங்க எப்பவுமே தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பவும் அதே மாதிரியே தப்பு செஞ்சு திரும்பவும் நம்ம நஷ்டத்துக்கு ஆளாகாம இனிமேலாவது நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நேர்மைக்கு பக்கம் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், captainvijayakanth என்பவர் ஏழை நண்பன் சார். சாப்பாட்டுன்னு வரவங்க இல்லைன்னு சொல்லாதவர். ஏழை நண்பன் அவர். அவர் நம்பி வந்தால் சாப்பாடு வயிறார சாப்பிட்டு போகலாம். எங்கேருந்து வந்தாலும் மக்களை அன்போடும் பாசத்தோடும் அவங்க சாப்பாடு இது பண்ணலாம் சார்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து உத்திரமேரூர்லேருந்து வரேன்.
சாப்பிட்டீங்களா?
இதான் ஃபஸ்ட் நான் சாப்பிட்டேன் சார்.
எப்படி இருந்தது?
அருமையாக இருந்தது சாப்பாடு, அருமையாக இருந்தது. நான் அவருக்கும் டிவிலையும் இதுதான் பார்த்துக்கிறேன் தவிர இதுதான் நேரில் வந்து முதல் தடவையாக வரேன். அவருடைய ஆசீர்வாதமாக சாமி கும்பிட்டேன். நல்லா இருந்தது. விஜயகாந்த் ஏழை நண்பன், ஏழை நண்பன். அவர் என்றைக்கும் தெய்வம் தெய்வம் தான் சார் அவர். ஓகே, கேப்டன் எல்லா மனுஷனும் அவர் நல்லபடியாக வாழ்வார் அவர். captainvijayakanth தான் சார் என்றைக்குமே.
மதுரையிலேருந்து வர்றோம். மதுரை இவரை பார்க்கணுங்கிறக்காகவே ஒரு ஆசை. ஒரு 4 மாதம் 3 மாதம் போகணும் போகணுன்னு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. வந்து பார்த்துட்டோம். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி அவரை பார்த்தது. அதாவது ஒரு தாய் தகப்பேன் ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க எப்படி பார்ப்போமோ, பிறந்தவனா பெத்தவனா அந்த மதுரைக்காரனை பார்த்தது ஒரு மிக்க மகிழ்ச்சிப்பா. நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் சாய்பாபாவுக்கா வியாழக்கிழமை விரதம் இருக்கிறவங்க. போனால் அவருக்கு பிடிக்காதுங்கிறக்காக நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டோம்ப்பா.
திருப்தியாக ரொம்ப சந்தோஷம். அரசியலை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் அவருடைய புகழ் வாழணும். மக்கள் மனதில் எம்ஜிஆர் எப்படியோ அந்த இடத்துக்கு அவர் வந்து நிற்கிறாரு, இன்னும் நிற்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அவரை, அவர் குடும்பத்தை அவர் நல்லா வைக்கணும். இந்த நிற்கிறார் வேறு, அப்படி எப்படி ஜம்முன்னு கருமேட்டு கருவாயன் இந்த படம்
அந்த படம் உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப அவர் படமே பிடிக்கும். உக்காந்துருவேன். இறந்த உடனே அவர் எப்போ நேரடி ஒளிபரப்புன்னு சொன்னாங்களோ அவர் இங்கே வந்து தூக்கி இங்கே வச்சு அந்த மோதிரம் போட்டு ஷூவை கலட்டுற வரைக்கும் நான் டிவியில் பார்த்துருக்கேன்ப்பா. கருப்பு ஷூவை போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் கலட்டுனாங்க. அவங்க மச்சனையும் செஞ்சது, அம்மா செஞ்சது எல்லாமே பார்த்தேன். எதையும் ஒன்று கூட மிஸ் பண்ணலப்பா.
இப்ப அவர் உங்க கூட இல்ல, எப்படி இருக்கு?
ரொம்ப வேதனை அவரை படம் பார்க்கல. இப்போ அந்த டிவியில் இன்னைக்கு விஜயகாந்த் படம்னா என்ன செய்யறோன்னா, ஒரு நிமிஷம் இருங்க விளம்பரம் போட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் பண்ணாம பழைய படத்துகளே பார்க்குறோம். இதெல்லாம் முன்னாடி இப்படி இருந்திருக்காங்கிறது இப்போ நாங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கோம். அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்காக பேசுனது மாதிரி மக்களுக்காக பேசுன மாதிரியே இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இப்படி ஒரு அந்த எம்ஜிஆருக்கு அடுத்து இப்படி ஒரு மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே. இவருக்கு பிற்பாடு எவ்வளவோ வயசானவங்களா இருக்காங்கப்பா, கெட்டது செஞ்சவங்களா நாட்டுல வாழ்றாங்கப்பா. அவரை ஏப்பா கடவுள் வாழ விடல? கடவுள் ஓர வஞ்சனக்காரருப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீ பார்த்தது நீங்க கேட்டது எங்க எல்லாரும் நாங்க வந்திருக்கோம் இன்னைக்கு அங்க இருந்து. ரொம்ப சந்தோஷம். அவர் 100 ஆயுசுக்கு அவர் நினைவுகள் இருக்கணும். அவர் மக்களுக்கு அவர் நின்று எல்லாத்தையும் நல்லபடியா அவர் நடத்தணும்ப்பா. ரொம்ப நன்றிப்பா.
இல்ல, அவரோட பையன் வந்து தேர்தல் நிற்கிறார் இல்லையா, விருதுநகர் தொகுதியில, அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா?
ஆமா, ஆமா, நான் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மதுரையில இருக்கேன். அங்கே நான் பிறந்த ஊர் விருதுநகர். நான் முதல் ராம்நாட் மாவட்டமாக இருந்து இப்போ விருதுநகர் மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. அங்கே நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஓட்டு போடுற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நிச்சயமாக நாங்கள் அவருக்கு போடுவோம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. மக்கள் யார் யார் மனசுல எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் போடுவோம். எங்கள் குடும்பத்தில் 5 ஓட்டு இருக்கு. 5 ஓட்டுக்கு விஜயகாந்துக்கு. முன்னாடி இது வரைக்கும் எம்ஜிஆருக்கு தேப்பா போட்டோம், வேற யாருக்கு நாங்கள் போடலப்பா. அருப்புக்கோட்டை தொகுதி எம்ஜிஆர் தொகுதின்னு சொல்லுவாங்க, நாங்கள் போட்டோம். இந்த வட்டம் நாங்கள் விஜயகாந்துக்காக போட்டோம் கட்டாயம். நாங்கள் எங்கள் வீட்டிலே பேசியிருக்கோம். ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்கள் கொடுத்தது.
சேலம் ஆத்தூர்லேருந்து வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆசை விஜயகாந்த் நேரில் பார்க்கணும், கேப்டன் ஐயாவை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் எங்களால் பார்க்க முடியல. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் ஏதோ பெருசாக சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஐயா உயிரோட பார்க்கலனாலும் ஒரு கடவுளாக நாங்கள் பார்க்கறதுக்கு ஒரு பாக்கியம் நாங்கள் வச்சுருக்கோம். இது சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் விஜயகாந்த் ரசிகர். நான் குழந்தையிலேருந்தே ரசிகர் தான். அப்படிங்கும்போது நான் விஜயகாந்துக்கு தான் இது வரைக்கும் நான் ஓட்டு போட்டது எல்லாமே விஜயகாந்துக்கு தான் போட்டிருக்கேன் எங்கள் ஊரில். அதனால் அரசியலை பற்றி நமக்கு தெரியாது. நமக்கு மக்கள், ஏழை மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறாரு. அப்படிங்கும்போது நம்மளோட சூழ்நிலைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறவங்கள தான் நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். இப்போ இந்த காலத்தில் நிறைய பேர் ஏமாத்துறாங்க, எவ்வளோ இப்போ நான் இதெல்லாம் கெட்டதெல்லாம் நடக்குது. அப்படிங்கும்போது அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இவர் இருந்தார், இருந்தும் இவருக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைசி வரைக்கும் தெய்வமாக எல்லாரோட மனசுலையும் இருப்பார், கடவுளாக எல்லாரோட மனசுலையும் இருப்பார்.